மலரே, நான் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன்.
சரிங்க, போயிட்டு வாங்க. மத்தியானம் சாப்பிட வருவீங்களா?
இல்லைம்மா, நான் அங்கே ஏதாவது பண்ணிக்கிறேன், சாப்பிட்டுக்கிறேன். நான் சாயங்காலமாக தான் வருவேன்.
அப்படிங்களா? சரிங்க, போயிட்டு வாங்க.
மலரே மலரே.
அக்கா வாங்கக்கா.
ஆ வர்றேம்மா. நீ அம்முவை எங்கேயாச்சும் பார்த்தியாம்மா? அவளை காலையிலேருந்து வீட்டில் ஆளே காணோம்மா, எங்கே போனானே தெரியல.
அப்படியாக்கா? நான் அம்முவை பார்க்கவே இல்லையேக்கா, எனக்கு தெரியலையே.
அப்படியாம்மா, உனக்கு தெரியலையா? இந்த புள்ள எங்கே போச்சுன்னே தெரியலம்மா. நானும் எல்லா பக்கம் தேடிட்டு வந்துட்டேன், எங்கேயுமே ஆளை காணோம். இப்போ நான் என்னதான் பண்ணுறது?
அப்படியாக்கா? எங்க போனான்னு தெரியலையே. அவ ஏதாவது சின்ன பொண்ணு வீட்டுல இருந்தாலும் இருப்பாங்கக்கா, அங்க வேணா கேட்டு பாருங்கக்கா.
சரிம்மா, நான் அங்கே போய் பார்க்குறேன். சரி வரட்டுமா?
ஆ சரி வாங்கக்கா.
இந்த சின்ன பொண்ணு வேற எங்கே போனான்னு தெரியல. இதான் வரேன்ட்டு போனால் ஆளவே காணோம். இவளை தேடி நம்ம வர வேண்டியதாக இருக்குது. இவளை எங்கேன்னு போய் தேடிட்டு இருக்கிறது? பங்கஜக்கா பங்கஜக்கா, வாழமேலு, என்ன இந்த பக்கம் வந்துட்டு இருக்கிற? அதுவாக்கா, என் மருமக இந்த நீலா எங்கே போனான்னு தெரியலங்க்கா. காலையிலேருந்தே ஆளை காணோம். இந்த புள்ளைக்கு கூட ஒன்றும் செஞ்சு வைக்காம கொடுக்காம போயிருக்கிறான். புள்ள வேற அம்மா அம்மான்னு கேட்டுட்டு இருக்குதுக்கா. இந்த புள்ள எங்கே போனான்னு தெரியலக்கா. அப்படியாடி அலமேலு, என்ற மருமகளும் தான் காணோம், எங்கே போய் தொலைஞ்சாங்கன்னு தெரியலையே. இவளுங்க ரெண்டு பேரும் தானே சேர்ந்து ஊரை சுற்றிட்டு வருவாளுங்க. ரெண்டு பேரையுமே ஆள் இல்லையே வீட்டில். அப்படிதான் போலக்கா, எங்கே போனாலுங்கன்னு தெரியல. இது என்ன சின்ன பொண்ணு மாமியாரும் நீலாவோட மாமியாரும் இங்கே நின்று பேசிட்டு இருக்கிறாங்க. சரி, இவங்க கிட்டேயே அம்மாவை பற்றி கேட்கலாம். அலமேலக்கா பங்கஜக்கா, என்ன இங்கே நின்று பேசிட்டு இருக்கிறீங்க? ஆமாண்டி அம்மா, வா. நீ எங்கே இந்த பக்கம்? அது வந்து பங்கஜம்மா, என் பொண்ணு காலையிலேருந்து அம்மாவை காணோம். சரி சின்ன பொண்ணு கூட தான் ஏதாவது இருப்பாளோ கேட்டுட்டு போகலான்னு நினச்சி தான் உங்கள் வீட்டுக்கு தான் வந்துட்டு இருந்தேன். அது இல்லை சரோஜா, என்ன நீ அம்மாவை காணோன்னு சொல்லிட்டு வந்த? நாங்களே என் மருமகளையும் வீட்டில் இல்லை, பங்கஜ மருமகளும் வீட்டில் இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் அவளுகளை தான் தேடிட்டு இந்த பக்கம் அப்படியே வந்தால் நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்து பேசிகிட்டு இருந்தோம். இவளுங்க எங்கே போனாங்கன்னு தெரியலன்னு. இப்போ இதெல்லாம் உங்களையும் காணுமா?
அட இது என்ன மலர் வந்துட்டுக்கிறா? இவகிட்ட கேட்டால் தெரியுமா என்னமோ, இரு கேட்டு பார்க்கலாம். மலரே மலரே, எங்கே சின்ன பொண்ணு வரல உங்க காணா? உங்கள் கும்பலில் தானே இருப்பா, எங்கே போனாலுங்க? என் மருமகளையும் காணோம், அலமேலு மருமகளையும் காணோம், இந்த அம்முவையும் காணோம். மாமா எங்கே போனாங்கன்னு தெரியலையே. உனக்கு ஏதாவது தெரியுமா மலரு? உங்ககிட்ட ஏதாவது சொல்லிட்டு போனாங்களா?
அப்படியா? சின்ன பொண்ணும் காணா, நீலாவி காணுமா, இப்பதான் அம்முவி காணுன்னு சொன்னாங்க அந்த அக்கா வந்து. இவங்க மூணு பேர் சேர்ந்து எங்க போனாங்கன்னு தெரியலையே. இவங்க மூணு பேர் சேர்ந்து ஏதாவது வேண்டாத வேலை தானே பண்ணுவாளுங்க. இப்ப என்ன போய் என்னத்த பண்ணிட்டு இருக்கிறாளுங்கன்னு தெரியலையே. இவங்களை தேடி யார் போறது என்ன பண்றது ஒன்றும் புரியல. சரி அக்கா, நீங்க மூணு பேர் வீட்டுக்கு போங்க, நான் போய் ஜானுக்காட்ட சொல்லிட்டு என்ன பண்றதுன்னு பாக்குறேன். இவளுங்க அங்க ஏதாவது போயிருந்தாலும் போயிருப்பாங்க. நான் அங்க போயிட்டு அவங்க இருந்தாங்கன்னா வீட்டுக்கு வர சொல்றேன், இல்லாட்டி எங்கேயாச்சும் போய் பாக்குறோம். நீங்க மூணு பேர் அலையாதீங்க, போய் பிள்ளைங்களை பாருங்க. குழந்தைங்கள வேற விட்டுட்டு இவளுங்க போயிருப்பாங்க. போய் வீட்டுல இருங்க அத்தா, நான் வரேன். நான் போய் பார்த்துட்டு வரேங்க.
அப்படியாம்மா, நீ போய் பார்க்குறியா? சரி அப்படின்னு நான் போய் என் பேத்தி பார்த்துட்டு வீட்டில் இருக்கிறேம்மா. சரி மலரு, நீ போய் பார்த்து அப்படியே இருந்தா அவளை வீட்டுக்கு வர சொல்லுமா, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்கக்கா, போயிட்டு வாங்க. பங்கஜத்தா நீங்களும் போயிட்டு வாங்க. போய் பேரனை பார்த்துக்கோங்க, நான் என்னன்னு போய் பார்க்கறேன்.
சின்ன பொண்ணுக்கா எங்கக்கா போயிட்டு இருக்கிறோம் இப்போ?
அதுவாடி, இங்கே பக்கத்து தோட்டத்தில் மாம்பழம்லாம் நல்லா கொழுத்து போய் தொங்குதுடி. நல்ல கீழே இருந்தே பறிக்கலாம் போல் இருக்குது, அவ்வளோ கிட்டக்க இருக்குது. இன்னைக்கு பேசாமல் அதை கொஞ்சம் பறித்து அதை விற்று நம்ம இன்னைக்கு பிஸ்னஸ் பண்ணணும்டி.
ஏண்டி சின்ன பொண்ணு, நம்ம பாட்டுக்கு போகிறோமே, தோட்டத்துக்காரன் பார்த்தா சும்மா இருப்பானா? இப்போ போன தோட்டத்தில் ஆள் இருப்பாங்களா இல்லையா?
ஏண்டி, அவன் ஆள் இருந்தா என்ன இல்லாட்டி என்ன, நம்ம தி போகிறதே திருட போகிறதா. மாங்காய் திருடி பிஸ்னஸ் பண்ணலாண்டி இன்னைக்கு. அந்த மா தோட்டத்தில் மாங்காய் விளைஞ்சு கிடக்குதுடி. எனக்கு நேற்று பார்த்தேன்டி, கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்குடி.
என்ன திருட போகிறோமா? என்ன சின்ன பொண்ணு சொல்கிற?
ஏ வாடி அம்மோ, பார்த்துக்கலாம்.
அடியே சின்ன பொண்ணு, உங்கள் கூட நம்பி வந்ததுக்கு என்னை நல்லா மாட்டி விட்டுருவீங்களாடி? எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சால் என்னை தோலை உரிச்சு தொங்குட்டுருண்டி.
ஏ நின்றுட்டே இருக்காம வாங்கடி போகலாம்.
ஏ ஆமாண்டி சின்ன பொண்ணு, மரத்தில் பாருடி எவ்வளோ மாம்பழம் பிடிச்சிருக்குதுன்னு. இன்னைக்கு நான் எல்லாத்தையும் ஒன்று விடா பறிச்சிடணும்டி, கொண்டு போய் சந்தையில் விற்றுட்டு வந்துடணும்டி. அக்கா தோட்டக்காரங்க ஏதாவது வந்துட போகிறாங்கக்கா. வரும்போது பார்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாம் பறித்து போடலாம். வாசனை பொண்ணு, அந்த கோணி பையெல்லாம் எடுத்து ரெடியாக வெய்யி, நான் எல்லாத்தையும் பறித்து போடு. நான் எல்லாரும் நானும் அம்மாவும் சேர்த்து எல்லாத்தையும் எடுத்து சாக்கு பையில போட்டு மூட்டை கட்டி கொண்டு போயிடலாம்.
அடியே நீலா, ரெண்டு பேரும் ஓடி வந்துருங்கடி, தோட்டத்துக்காரர் வந்துட்டு இருக்கிறான். போய் அந்த பக்கம் போய் எங்கேயாவது ஒளிஞ்சுக்கலாம். அவன் போனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம்.
ஐயோ அப்படியா, ஓடுங்க ஓடுங்க. என்ன சின்ன பொண்ணு, தோட்டத்துக்காரனுக்கு பயந்துட்டு இவ்வளோ தூரம் ஓடி வந்துட்டோம். சின்ன பொண்ணு, நம்ம காட்டு வழியா வந்துட்டோம், இங்க பாரு.
அட ஆமா, ஓடி வந்த வசையில எங்க வரானே தெரியாம இங்க வந்துட்டுமே.
அட சின்ன பொண்ணு, இங்க வந்துட்டோமே, இந்த விட்டு எப்படி வெளியே போறதுக்கு வழி தெரியுமா உனக்கு?
அட நம்ம எப்ப இங்க வந்தோம்? நம்ம இங்க வரவே மாட்டோமே. எனக்கு மட்டும் எப்படி வழி தெரியும்?
ஏ சின்ன பொண்ணு, இங்க ஏதோ இந்த காட்டுக்குள்ள ஏதோ இடிஞ்ச பங்களா ஒன்று இருக்குதுன்னு சொல்லுவாங்களேடி. இங்க போய் வந்திருக்கிறோமே, இந்த காட்டை விட்டு எப்படியாவது சீக்கிரம் தப்பிச்சு வெளியே போய் ஆகணும்டி. சின்ன பொண்ணு, நம்ம ஏதோ காட்டுக்குள்ள வந்து மாட்டிக்கிட்ட மாதிரி எனக்கு தோணுது சின்ன பொண்ணு.
ஆமா, எனக்கு அப்படிதான் தோணுது.
என்னடி சின்ன பொண்ணு, என்னதான் பேசிட்டு இருக்கிற? வெளியே கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு இன்னும் எச்சா கொண்டு வந்து இங்க நிப்பாட்டி வச்சிருக்கிற. இந்த இடத்த பார்த்தாலே கொஞ்சம் இருட்டு கட்டின மாதிரி இருக்குது, கொஞ்சம் பயந்து வருதுடி எனக்கு.
ஓ, நமக்கே உள்ள கொஞ்சம் நடுக்கமாக தான் இருக்குது. இவங்க முன்னாடி நம்ம பயத்தை காட்டவே கூடாது. இவங்க எப்படியாச்சும் உங்களை வெளியே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லணும். இப்போ என்ன பண்ணுறது? ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லடி நீலா, நம்ம எப்படியாச்சும் வெளியே போயிடலாம். அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் வா. அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத, நான் இருக்கல கூட, வா போகலாம்.
அடியே நீ இருப்படி, நான் இருப்பனா?
ஆ அதெல்லாம் இருப்படி இருப்ப, வா போகலாம். எப்படியா இந்த இடத்த விட்டு முதல்ல வெளியே போய் ஆகணும்டி. கொஞ்சம் சீக்கிரமாக நான் வாங்க அந்த பக்கம் போகலாம்.
ஏ சின்ன பொண்ணு, இப்ப எந்த பக்கம் போலான்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறடி?
ஐயோ, இந்த காட்டுக்குள்ள வடக்கெது தெற்கெதுன்னு தெரியலையே. எனக்கே டவுட்டாக தாண்டி இருக்குது, எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாம. நம்ம வேணா இங்கி பாங்கி போட்டு பார்க்கலாமாடி?
ஏ சின்ன பொண்ணு, இங்கி பாங்கி விளையாடுற நேரம் ஆடிது. எங்க வந்து சிக்கி இருக்கிறான்னு தெரியாம நீ பாட்டு ஜாலியாவே பேசிட்டு இருக்கிறியடி. அடியே, ரெண்டு பேர் பேசுறத விட்டுட்டு வழியை கண்டுபிடிங்கடி முதல்ல. நான் இந்த இடத்த விட்டு முதல்ல வெளியே போயாகணும்டி.
ஏ எனக்கு தெரிஞ்சா நான் சொல்ல மாட்டேனாடி. நானே பல குழப்பத்தில் தாண்டி இருக்க. இல்லை எந்த தசை எந்த பக்கம் இருக்குதுன்னு கூட எனக்கு தெரியலடி. இருடி, நான் எப்படியாச்சும் கண்டுபிடிக்கிறேன்.
ஏ வாடி, இப்படி சோத்தாங்கை பக்கம் வேணா போலாண்டி.
ஏண்டி சோத்தாங்கை பக்கம் போனா ரோடு வந்துருமாடி, உனக்கு தெரியுமா?
அதெல்லாம் எனக்கு தெரியலடி, எல்லாம் ஒரு நம்பிக்கை தாண்டி. அந்த பக்கம் போனா வழி வரும்னு தோணுது, அதனால சொன்னேன்டி.
ஏ இல்லடி, கரெக்டாக தெரிஞ்சாதாண்டி போகணும். இல்லாட்டி இந்த பக்கம் பீச்சாங்கை பக்கம் கூட போலாண்டி.
அடியே, சோத்தங்கையும் வேண்டாம் பீச்சாங்கையும் வேண்டாம், நேரா போலாண்டி. ஏண்டி அம்மு, நேரா போனா வழி வந்துருமாடி? மெயின் ரோடு வந்துருமா? நீங்க நம்புற மாதிரி தான் நானும் சொல்றேன். எனக்கு மெயின் ரோடு வந்துடும் நம்பிக்கை இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம்.
அடியா அம்மோ, மெயின் ரோடு மட்டும் வரல, அப்புறம் இருக்குடி உனக்கு.
ஏ வாடி வாடி போய் பார்க்கலாண்டி. முதல்ல இங்கிருந்து வெளியே போறதுக்கு வழி தேடுங்கடி. அதை விட்டுட்டு இங்கேயே நின்று பேசிட்டு இருக்கிறாளுங்க. ஏ ஆமாண்டி சின்ன பொண்ணு, அம்மு சொல்கிற மாதிரியே நேராகவே போலாண்டி. வாடி, முதல்ல இந்த இடத்த விட்டு வெளியே போனால் போதுண்டி. கொஞ்சம் சீக்கிரம் வாங்கடி, பேச்ச குறைங்கடி.
சரி வாங்க போகலாம்.
ஆத்தா ஆத்தா
வாமா ஜானகி, என்ன இந்த பக்கம்? வா வா.
ஆத்தா, ஏதோ நாட்டுக்கோழி முட்டை வச்சிருக்கீங்களா?
அச்சச்சோ, இருந்த முட்டையெல்லாம் கொடுத்துட்டேனேம்மா. இந்த கோழி நாளைக்கு தானே முட்டை வைக்கும், அது வேணா நான் எடுத்து வச்சு உனக்கு கொடுக்குறேம்மா.
சரிங்க ஆத்தா, சரிங்க. நாளைக்கு அப்போ எனக்கு கொஞ்சம் முட்டை எடுத்து வைங்க, நானே நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன் ஆத்தா.
சரிம்மா சரிம்மா, நான் எடுத்து வைக்கிறேன்.
ஜானகி அக்கா, ஜானகி அக்கா. அட வா மலரு, சொல்லு மலரு. நீயும் முட்டை வாங்குறதுக்கு தான் வந்தியா? ஏக்கோ, முட்டை வாங்குறதெல்லாம் இருக்கட்டுக்கா. இந்த சின்ன பொண்ணுவையும் நீலாவையும் இந்த அம்முவையும் காணோம்க்கா. என்னடி சொல்ற? எங்க போனாலும் மூணு பேரும்? அக்கா அது இல்லக்கா, அம்முவோட அம்மா வந்து என்கிட்ட கேட்டாங்க அம்முவை பார்த்தியான்னு. நானும் காலையில இருந்து அவளை பார்க்கவே இல்லையா, நானும் பார்க்கலன்னு சொன்னேங்க்கா. சரின்னு அப்புறம் போயிட்டாங்கக்கா. அப்புறம்க்கா நான் ஏதாவது சின்ன பொண்ணு வீட்டுக்கு ஏதாவது போயிருப்பா, அங்க போய் பாருங்கன்னு சொன்னேங்க்கா. சரின்ட்டு போனாங்க. அப்புறம் பார்த்தா நான் உங்களை பார்க்கறதுக்காக வந்துட்டு இருந்தேங்க்கா. அப்புறம் வழியில சின்ன பொண்ணு மாமியாரும் நீலாவோட மாமியாரும் நின்றுட்டு இருந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க பேசிட்டு இருந்தப்பவே அம்மாவோட அம்மாவும் அங்க வந்தாங்க. அப்புறம் பார்த்தா அவங்க மருமகளுங்களும் ரெண்டு பேரும் வீட்டுல இல்லைன்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்கக்கா. இப்ப மூணு பேரும் சேர்ந்து எங்க போனாலுங்கன்னு தெரியலக்கா. என்னடி மலரு இப்படி சொல்ற? மூணு பேர் சேர்ந்து எங்க போயிருப்பாங்க இவங்க? என்ன யோசிச்சாலும் ஒன்றும் புடிபட மாட்டேங்குதே.
அடியே என்னடி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறீங்க, என்னன்னு தான் சொல்லுங்க.
அதுவா அத்தா, இந்த சின்ன பொண்ணு நீலா அம்மா மூணு பேர் எங்க போனாங்கன்னு தெரியலன்னு வந்து சொல்றாத்தா.
ஏண்டி நான் அவளுங்க போனப்போ காலையில் பார்த்தேன்டி. எங்கே நான் கேட்டதுக்கு எங்கே மாம்பழம் பறிக்க போகிறேன்னு சொன்னாங்கடி என்கிட்ட.
என்னத்தா சொல்றீங்க? காலையில பாத்தீங்களா? மாம்பழம் பொறிக்க போறேன்னு சொன்னாங்களா?
அட ஆமாண்டிங்கிறேன், நான் கேட்டதுக்கு அவளுக்கு அப்படி தாண்டி சொன்னாங்க. சரி நான் கூட ஏதோ ரெண்டு மாம்பழம் பொறிச்சு சாப்பிட்டுட்டு வருவாங்கன்னு நினச்சேன்டி.
ஐயோ ஆத்தா, அவளுங்க ரெண்டு மாம்பழம் பொறிக்க மாட்டாங்க ஆத்தா, மரத்தையே எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு தான் ஆத்தா வருவாங்க. அக்கா இவங்க மாம்பழம் பறிச்சிருந்து போயிருந்தா கூட இந்நேரம் வந்திருக்கணுமேக்கா, இன்னும் வரக்கானாமே. அட ஆமாடி, மணி சாயங்காலமுங்க ஆக போகுது. இன்னும் காலையில போனவங்க வரலன்னா என்னடி அர்த்தம்? சரி வாடி, ஏதாவது ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வரலாம். இந்த மாம்பழ தோட்டத்து வரைக்கும் வேணா போய் பார்த்துட்டு வரலாமா? சரிக்கா வாங்கக்கா போலாம்.
ஆத்தா, நாங்க வேணா அந்த மாம்பழ தோட்டத்து வரைக்கும் போய் பார்த்துட்டு வரோம் ஆத்தா.
சரிம்மா, போயிட்டு போய் பார்த்துட்டு வாங்க போங்க.
அக்கா என்னக்கா இவங்களுக்கு யாருமே இங்க இல்ல? ஆமா மலரு, எனக்கு அதான் ஒன்றும் புரியல. இங்க இருப்பாங்கன்னு நினைச்சு வந்தா இங்கேயும் இல்லையே, இவங்க எங்கதான் போயிருப்பாங்கன்னு தெரியலையே. அக்கா இப்ப என்னக்கா பண்றது? நம்ம இனி இங்க நின்று என்ன மலரு பண்றது? வா போலாம், ஊருக்குள்ள யார்கிட்டயாச்சும் கேட்டு பார்க்கலாம். சரிக்கா, எனக்கு கூட சந்தேகமாதாக்கா இருக்குது இங்க வந்திருப்பாங்களான்னு. ஏன்னா வந்திருந்தா மாம்பழம் பறிச்சிருப்பாங்கக்கா. இங்க மாம்பழம் எல்லா மரத்துலயும் நிறைய இருக்குதேக்கா, ஒன்றும் பறிச்ச மாதிரியே தெரியலையே. இவளுங்க வந்த மரத்தை மொட்டையாக்காம போக மாட்டாளுங்களே. ஆனா ஒண்ணுமே பறிக்கவே இல்லையேக்கா. மாம்பழமெல்லாம் அப்படியே கொத்து கொத்தா எல்லாம் தொங்கிட்டு இருக்குது. எனக்கு என்னம்மா இவங்க இங்க வந்திருப்பாங்களானே சந்தேகமா இருக்குதுக்கா. அப்படியா மலரு சொல்ற? சரி வா போய் பார்க்கலாம், வேற யார்கிட்டயாச்சும் கேட்டு பார்க்கலாம். இவங்க எங்க போயிருப்பாங்கன்னு எப்படி மலரு கண்டுபிடிக்கிறது? வாங்கக்கா, யாராச்சும் வழியில பார்த்தா கேட்டு பார்க்கலாக்கா. சரி மலர், இவங்க அடிக்கடி இதே மாதிரி தான் மலர் பண்றாங்க. பாவம் அந்த அம்மாவோட அம்மா, அவங்க அப்பாவும் இல்லை, அவங்க அம்மாவை வச்சு இவ்வளோ பார்த்துட்டு இருக்குது. இந்த புள்ள அவங்க கூட சேர்ந்துட்டு பொறுப்பு இல்லாமல் இப்படி இருக்கிறாளே, ஒரு கல்யாணம் ஆகாத புள்ள இப்படியெல்லாம் பூ போகலாமா இவளுகளோட சேர்ந்துட்டு? ஆமாக்கா, பாருங்க, இந்த எப்ப பார்த்தாலும் இந்த சின்ன பொண்ணுக்கு இந்த நீலாக்கு அறிவே இல்லக்கா. இவளுக்கு கல்யாணமாய் புள்ள பெற்றுக்கிட்டாங்க தவிர இன்னும் சின்ன குழந்தைங்களாட்டவே நடந்துக்கிறாங்கக்கா. சரி வா மலர், இப்ப பேசி என்னாக போகுது? போய் எப்படியாச்சும் அவங்கள கண்டுபிடிக்கணுமே. பாவம் அந்த உங்க மாமியாருங்க தான் பாவம், இவங்க கிட்ட அவங்க வந்து மாட்டிக்கிட்டு அல்லோல படுறாங்க.
என்னம்மா ரெண்டு பேரும் இவ்வளவு பெசையா போயிட்டு இருக்கிறீங்க, அது பதட்டமா? என்னம்மா விஷயம்?
ஐயோ அதுவா தாத்தா, இந்த சின்ன பொண்ணையும் நீலாவையும் இந்த அம்முவையும் காணும் தாத்தா. காலையில ஏதோ எங்க வெளி போயிட்டு இருந்தாளுங்களாமா. அந்த முட்டை விற்கிற ஆய ஆத்தா வந்து மாமர தோட்டத்துக்கு போறேன்னு அவங்க கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. நாங்க ரெண்டு பேர் போய் மாமர தோட்டத்துக்கிட்ட போய் பார்த்துட்டு வந்தோம். அங்க மூணு பேரும் ஆளுங்களே இல்லை, எங்க போனாங்கன்னு ஒன்றும் தெரியல தாத்தா. அவங்க வீட்டில் வேற அவங்க எல்லாம் எங்க கூட தான் இருப்பாங்கன்னு நினச்சி வந்து கேட்டாங்க. எங்க கூடயே அவங்க இன்னைக்கு வரவே இல்லை, நாங்கள் அவங்க பார்க்கவே இல்லை. அதான் எங்க போனாங்கன்னு தெரியல. அங்கே தோட்டத்து வரைக்கும் போய் பார்த்துட்டு நான் அப்படியே ஊருக்குள்ளேயே வந்துட்டு இருக்கிறேன் தாத்தா.
அம்மாடி நில்லுங்க, ரெண்டு பேரும் நடந்துட்டே ஏன் பேசுறீங்க? நில்லுங்க, நான் அவங்கள பார்த்தேன், கொஞ்சம் நில்லுங்க.
ஐயோ, என்ன தாத்தா சொல்றீங்க? நீங்க பாத்தீங்களா உங்களை?
அட ஆமாம்மா, நான் உங்களை பார்த்தேம்மா.
தாத்தா எங்க தாத்தா பாத்தீங்க உங்களை?
அட ஆமாம்மா, அந்த மாமர தோட்டத்துக்கு வெளியே இருந்து அவங்க ஓடு ஓடு மூணு பேரும் அந்த கா ஓடுனாங்கம்மா.
ஐயோ தாத்தா ஓடுனாங்களா? மூணு பேர் எதுக்கு தாத்தா அப்படி ஓடி இருப்பாங்க?
அட ஆமாம்மா, நான் கூட சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு க கத்தி கூப்பிட்டேம்மா. ஆனா அவளுக்கு காதே கேட்கலம்மா. அந்த ஓட்டமா ஓடுறாங்கம்மா மூணு பேரும்.
ஐயோ தாத்தா, எங்க தாத்தா அப்படி ஓடுனாங்க? அவங்க எங்க போறாங்க நீங்க ஏதாச்சும் பாத்தீங்களா தாத்தா?
அடா ஆமாம்மா, நான் அங்கேயே நின்றுட்டேன். இங்க எங்கெல்லாம் ஓடுறாங்க இப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்க அந்த காட்டு வழி பாதை கிட்ட அப்படியே உள்ள காட்டுக்குள்ள ஓடுற மாதிரி ஓடுறாங்கம்மா.
ஐயோ தாத்தா, என்ன தாத்தா சொல்றீங்க? அந்த காட்டுக்குள்ள போற வழியிலேயே ஓடுனாங்க? ஐயோ தாத்தா, என்ன தாத்தா சொல்றீங்க? இந்த காட்டுக்குள்ள போற வழியிலேயே இப்படி ஓடுனாலுங்க?
அட ஆமாம்மா,
ஐயோ தாத்தா, காட்டுக்குள்ள போற வழி தானே தாத்தா அது? அந்த வழியிலேயே தாத்தா ஓடுனாங்க? நீங்க நல்லா தான் பாத்தீங்களா தாத்தா?
அட ஆமாம்மா, அது காட்டுக்கு போற வழிதான். நான் கூட எதுக்கு இப்படி தலை தெறிக்க ஓடுறாளுங்க மூணு பேரு அப்படின்னு கூப்பிட கூப்பிட அவளுக்கு காதுலயே உழுகலம்மா. அவங்க பாட்டுக்கு நிக்கா மூணு பேரும் ஓட்டமா ஓடுறாங்கம்மா. அது வழி தெரிஞ்சுதான் போறாங்களா இல்ல தெரியலாம போறாங்களான்னு எனக்கே ஒன்றும் புரியலம்மா.
ஐயோ அக்கா, இது கொஞ்ச நேரத்துல இருட்டி போயிருமே. இப்ப என்னக்கா பண்றது? இவங்கள காட்டுக்குள்ள போயிருந்தாங்கன்னா இவங்கள கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாச்சேக்கா. அட ஆமா மலரு, இப்ப நானும் அதான் யோசிச்சுட்டு இருக்கிற மலரு. எனக்கே ஒரே படபடப்பா இருக்கு மலரு.
என்னம்மா சொல்றீங்க? அவங்க இன்னுமா வீட்டுக்கு வரல? நானே காலையில பார்த்ததுமா அப்படி ஓடுனத. இப்போ பொழுது சாய போகுது, இன்னுமா அவங்க வீட்டுக்கு வரல?
ஐயோ தாத்தா, காலையிலயா பாத்தீங்க?
அட ஆமாமா, நான் காலையில ஒரு பதினோரு மணி வாக்குல பார்த்துருப்பேன் அவங்கள. அப்பதான் ஓ காட்டு வழி காட்டுக்கு போற வழியில அவங்க ஓடுனாங்க. அப்ப பார்த்தது. அப்ப போனது இன்னுமாமா வரல? இப்போ பொழுது சாயிர நேரம் ஆச்சேம்மா.
அக்கா இப்ப என்னக்கா பண்றது? தாத்தா காலையில பதினோரு மணிக்கு அங்க ஓடுறது பார்த்துருக்காருக்கா. இப்ப மணி அஞ்சு மணி ஆச்சுக்கா. இன்னும் இவங்க வெளியே வரலன்னா என்னக்கா நடந்திருக்கும்? அட ஆமா மலரு, இவங்க ஏதோ காட்டுக்குள்ளேயே ஓடிட்டாளுங்களா? வழி தெரியாம ஏதாவது தேடி சுத்திட்டு இருக்கிறாளுங்களா? எனக்கு அப்படிதான் மலரு தோணுது இப்போ.
அட ஆமாக்கா, அந்த காட்டுக்குள்ள போனா வெளியே வர்றதே ரொம்ப கஷ்டம்க்கா. அது பகல்லையே ரொம்ப இருட்டா கிடக்கும்க்கா அந்த காடு. இவளுங்க எதுக்குக்கா அங்க போனாங்க?
அம்மா, அந்த காடு ரொம்ப ஆபத்தான காடுமா. நான் என் வாய் என் வயசுக்கு என் அனுபவத்துக்கு நாங்களே அந்த காட்டுக்குள்ள இது வரைக்கும் போனதே இல்லைம்மா.
ஆமா தாத்தா, நாங்களும் யாரும் போனதில்லை தாத்தா. அங்க யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லி எங்க வீட்ல எல்லாம் எங்க அப்பா அம்மா எல்லாம் சொல்லி இருக்கிறாங்க தாத்தா. அதனால நாங்க யாரும் போனதில்லை தாத்தா. இவங்க எதுக்கு தாத்தா அங்க போயிருப்பாங்க? அக்கா எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா, சீக்கிரம் வாக்கா. இது ஊருக்குள்ள போய் சின்ன பொண்ணு வீட்டுக்காரர்கிட்டயும் நீலா வீட்டுக்காரர்கிட்டயும் சொல்லலாம்க்கா. சரி மலரு, போய் முதல்ல அவங்க கிட்ட சொல்லலாம், அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு யோசிக்கலாம் மலரு. இவங்களை வச்சுட்டு என்ன மலரு பண்றது? இந்த பிள்ளைங்க ஏன்டா இப்படி பண்ணுதுங்களோ தெரியல.
அம்மா கொஞ்சம் சீக்கிரம் போய் சொல்லுங்கம்மா. இந்த காட்டுக்குள்ள போயிட்டு யாரும் இது வரைக்கும் வெளியே வந்ததே இல்லைம்மா. அது ரொம்ப மோசமான காடுமா. எங்க தாத்தா பாட்டி காலத்துல இருந்தே நாங்க யாரும் அங்க போனது இல்லை. எங்க தாத்தா பாட்டிங்களே அவங்க யாரும் போனது இல்லையா. அவங்களும் அவங்க அந்த காட்டை பத்தி நிறைய எங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்கம்மா. நாங்க அதனால அந்த பக்கமே போகவே மாட்டோம். இந்த பிள்ளைங்க சித்தனோட பிள்ளைங்க ஏதாவது பண்றேன்ட்டு போய்க்கு ஆபத்துல சிக்கிக்கிறாங்க.
அக்கா வாக்கா போலாக்கா, சீக்கிரக்கா. இங்க பேசிட்டே இருந்தா நேரம் போயிட்டே இருக்குதுக்கா. வாக்கா போலாக்கா. சரி தாத்தா, நாங்க போய் அவங்க வீட்டுக்காரங்க கிட்ட சொல்றோம் தாத்தா. அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு பார்க்கலாம் தாத்தா.
சரிம்மா சரிம்மா, போங்க. முதல்ல உங்ககிட்ட சொல்லிட்டு எப்படியோ அந்த பிள்ளைங்களை காப்பாத்துறதுக்கு வழியை பாருங்கம்மா. போங்கம்மா.
ஐயோ அக்கா, என்னக்கா நம்ம எங்க வந்திருக்கிறோன்னே தெரியலையே. என்ன சின்ன பொண்ணு ஒரே அரசாணிக்காவா இருக்குது. நம்ம என்ன அரசாணிக்கா தோட்டத்துக்குள்ளேயா வந்தோம்?
அடியே சும்மா இருங்கடி, எங்கேயோ நம்ம வழி மாறி வந்துட்டோம்டி. இது தோட்டமே இல்லடி, எல்லாம் என்னமோ உருண்டை உருண்டையா அதே மாதிரி அரசாணிக்கா மாதிரி இருக்குடி. இது எந்த இடம்னே தெரியல, ஆனால் இது தோட்டம் இல்லடி. நாம் ஏதோ காட்டுக்குள்ளே எங்கேயோ வந்து சிக்கிக்கிட்டோம்டி.
அட ஆமாடி, நான் எங்க சுத்தி முத்தி பார்த்தாலும் ஒரே அரசாணிக்கா மாதிரியே தெரியுதேடி கண்ணுக்கு. அடியே அங்க பாருங்கடி, தூரத்துல ஏதோ பில்டிங் மாதிரி தெரியுதுடி.
அடியே அது வெறும் பில்டிங் இல்லடி, பாலடைஞ்ச பில்டிங்டி, பாலடைஞ்ச பில்டிங்.
அடியே சின்ன பொண்ணு, நல்லா வந்து சிக்கிக்கிட்டாண்டி. இப்போ நம்ம எப்படிடி வெளியே போவோம்? எனக்கு ஒண்ணுமே புரியலடி. தலையெல்லாம் சுத்துதுடி, கண்ணெல்லாம் இருட்டிட்டு வருதுடி. என்னடி பண்ண போறோம்? வீட்டில் வேற யார்கிட்டயும் சொல்லாம வந்திருக்கிறேன்டி. நம்மளை எப்படிடி வந்து காப்பாத்துவாங்க? நம்ம இங்க வந்தது கூட யாருக்குமே தெரியாதேடி. போச்சுடி, இன்னைக்கு நாம காலி தாண்டி. ஏ ஆமாடி, உங்க கூட வந்ததுக்கு என்ன நல்லா கொண்டு வந்து மாட்டி விட்டுட்டுங்கடி. எங்க அம்மா வேற பாவண்டி, எங்க அம்மா தனியா இருப்பாங்கடி. இப்படி நான் எப்படி வீட்டுக்கு போய் சேருவேன்? எங்க அம்மா வேற என்னை ஊர் பூரா தேடி இருக்குண்டி இந்நேரம்.
ஏ எனக்கே அதிர்ச்சியாக தாண்டி இருக்குது. ஏதாவது வழி பண்ணி இந்த காட்டை விட்டு தப்பிச்சு போகிறதுக்கு தாண்டி நாம் பார்க்கணும். இப்போ நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்லடி. வாங்கடி எங்கடியாச்சும் ஓடுவோம். ஆனால் எங்கே ஓடுறதுன்னு தெரியலையேடி. எப்படியாச்சும் இங்கிருந்து தப்பிச்சு போயிடணும்டா. கடவுளே, முருகா, விநாயகா, பெருமாளே, எல்லாரும் எங்களுக்கு வந்து உதவி செய்யுங்க. எல்லாரும் எங்களை காப்பாத்துங்கப்பா சாமி கடவுளே.